இந்த காலை நேரத்திலே சத்தியவசன நேயர்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாட்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களில் நாங்கள் ஒரு போராட்டமான சூழ்நிலைக்கு போய் கொண்டிருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகள் அநேகமான நேரங்களிலே இப்படியாக யோசிக்கிற நேரங்கள் இருக்கலாம். ஆண்டவருக்காக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை ஏன் வந்து வந்திருக்கிறது? ஏன் சில நேரங்களிலே போராட்டமான சூழ்நிலைகள் மத்தியிலே நான் போய் கொண்டிருக்கிறேன்? நான் அதிகமாக ஜெபம் செய்கிற நேரங்கள் இருக்கிறது, ஆனாலும் சில காரியங்கள் என் இருதயத்தையே உடைக்கிற அளவுக்கு இருக்கிறதே. இந்த காலை நேரத்திலே எனக்கு ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதது போல தோன்றுகிறதே. இப்படியான எண்ணத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். சில நேரங்களிலே நேற்று இரவு இந்த கிழமைகளை நீங்கள் சில நேரம் உங்களுடைய தீர்மானங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருந்திருக்கலாம். ஆண்டவரை விட்டு, தேவனோடு இருக்கிற உறவை விட்டு தூர போய்விடுவோமா? இதில் எந்த பலனும் இல்லாத போல் இருக்கிறதே, நம்பிக்கை உடைந்து போகிற ஒரு தருணம் என் வாழ்க்கையிலே வந்து கொண்டு இருக்கிறதே என்று நீங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கிறீர்களா? கண்ணீரின் மீது கண்ணீர், ஏன் இந்த பாதை என்று யோசிக்கிற நேரங்கள் கூட உங்களோட வாழ்க்கையிலே இந்த நாட்களில் நடந்திருக்கலாம். ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். இந்த நாளிலே நாங்கள் ஆதியாகம புத்தகத்திலே முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை வரை உள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கை காரியத்தை குறித்து இந்த காலை நேரத்தில் நாங்கள் தியானிக்க போகிறோம். அந்த நபருடைய பெயர்தான் யோசேப்பு. யோசேப்பு யாக்கோபுடைய மிகவும் அன்புக்குரிய ஒரு மகனாய் இருக்கிற காரியம் எங்கள் அனைவருக்குமே தெரியும். அநேக இடங்களிலே அதை நாங்கள் வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கக்கூடும். யோசேப்புக்கு ஒரு அழகான ஒரு ஆடையை தைத்து அன்போடு கூட தன்னுடைய தகப்பனும் தாயும் அவருக்கு கொடுக்கிறார்கள். இப்படியாக யோசேப் அந்த குடும்பத்திலே நேசிக்கப்பட்ட ஒரு மகனாக வாழ்ந்ததை நாங்கள் பார்க்கலாம். பிரியமானவர்களே, ஒரு நேரத்தில் யோசேப்பு ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அவருடைய அரிக்கட்டை சுற்றி மற்ற அரிக்கட்டுகள் தாழ்ந்திருப்பதையும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவரை வணங்குவது போன்ற ஒரு சொப்பனத்தை கண்டு தன்னுடைய தகப்பன், தாய், சகோதரர்களுக்கு யோசேப்பு ஒரு நாள் சொல்ல நேரிடுகிறது. சாதாரணமாக எங்களுடைய வீடுகளிலும் அது நடக்கும். ராத்திரி நேரத்தில் நான் கனவை கண்டா சில பிள்ளைகளுடைய அம்மா அம்மா அப்பா நான் ஒரு கனவு கண்டேன் என்று சொல்லுவார்கள். இதே போல் ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடந்தது. ஆனால் அந்த இடத்துல யோசேப்பு எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடந்தது. என்ன? தன்னுடைய தாயும் தகப்பனும் சகோதரர்களும் அவருக்கு கொடுத்த பதில் வித்தியாசமாக இருந்தது. அது யோசேப்பு எதிர்பார்க்கவில்லை. அவருக்கு எதிராக பேசின ஒரு சில வார்த்தைகளை அந்த இடத்துல நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அதற்கு பின்பதாக சில சம்பவங்கள் நடப்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். யோசேப்புடைய தகப்பன் தாயும் அவரை நேசிப்பதை அதற்கு பின்பதாக தொடர்கிறார்கள். ஆனால் யோசேப்புடைய சகோதரர்களுடைய உள்ளத்திலோ வித்தியாசமான ஒரு காரியம் காணப்பட்டது.
அது எப்படி என்றால், யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை தேடி போகிற நேரத்திலே அவருடைய சகோதரர்கள், ஆடு மேய்த்து கொண்டிருந்த சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், அதோ சொப்பனக்காரன் வருகிறான் என்று அவர்கள் சொல்லி யோசேப்பை அவர்கள் ஒரு தண்ணீர் இல்லாத ஒரு கிணற்றுக்குள் தள்ளி விடுகிறார்கள். சாதாரணமாக ஒரு இடத்துல நாங்கள் விழுந்தாவே எங்களுக்கு காயம் பற்றும். நாங்கள் நடந்து கொண்டிருக்கிற இடத்துல திடீர்னு விழுந்துக்கிற நேரத்தில் எங்களுக்கு காயங்கள் படும், ரத்தம் வருகிற நேரங்கள், அனுபவங்கள் எல்லாருக்கும் இருக்கும். சாதாரண ஒரு கிணறுன்னு சொல்கிற நேரத்தில் மூன்று நான்கு அடிக்கு விட உயரமாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு ஒருவரை தள்ளி விடுகிற நேரத்தில் கட்டாயம் அநேக அடிகள் பட்டிருக்கலாம், இரத்தமும் வந்திருக்கலாம். யோசேப்பு எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் அவருடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. தன்னுடைய சகோதரர்கள், தான் நேசித்தவர்கள், என்னுடைய அண்ணன்மார்கள் என்னை தள்ளிவிட்டார்களே, எனக்கு இப்படி பண்ணினார்கள். அது மட்டுமல்லாமல் யோசேப்புடைய ஆடையை கிழித்தெடுக்கிறார்கள். அதுக்கு பிறகாக அந்த இடத்திலே வந்த வியாபாரிகளுக்கு யோசேப்பை விற்று போடுகிறார்கள். அந்த இடத்திலிருந்து யோசேப்பு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகப்படுகிறார். யோசேப்பு எதிர்பார்க்காத காரியங்கள், அன்எக்ஸ்பெக்டட் சிச்சுவேஷன் சொல்லலாம். யோசேப்பு இவர் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் யோசேப்பு ஒரு துயரமான ஒரு பாடுகள் மிகுந்த ஒரு சூழ்நிலைக்குள் கொண்டு போகப்படுகிறார். சரியாக பதினேழாவது வயதின் பின்பதாக யோசேப்புடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாசித்து பார்த்தோமானால் வேதாகமத்திலே துயரமான காரியங்களுக்குள் அவர்கள் அவர் முகம் கொடுத்து கொண்டு போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு சொகுசான இடத்துல இருந்த யோசேப்பு துயரமான காலங்களுக்குள் போக அனுமதிக்கப்படுகிறார். இதிலே ஆண்டவருடைய திட்டம் தங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். வியாபாரிகளுடைய கைவசமான யோசேப்புக்கு அந்த இடத்தில் மாத்திரமல்ல, அவர் போர்த்திப்பார் யோசேப்பை விலை கொடுத்து வாங்கி போர்த்திப்பாருடைய வீட்டிலும் கூட தான் எதிர்பார்க்காத ஒரு போராட்டத்துக்கு யோசேப்பு முகம் கொடுக்கிறார். போர்த்திப்பாரின் மனைவி என்ன பண்ணுகிறார்? அவளோடு கூட யோசேப்பு இணையும்படி சொல்லுகிற நேரத்தில் யோசேப்பு அந்த இடத்திலே தேவனுக்காக வைராக்கியமாக தேவ பக்தியையும் பரிசுத்த வாழ்க்கையும் காண்பித்த ஒரு வாலிபன் என்பதை அநேக இடங்களிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். யோசேப்பு அந்த இடத்துல தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய இணங்காமல் அந்த இடத்தை விட்டு ஓடி போனார். ஆனாலும் அதிலும் ஒரு குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டு யோசேப்புக்கு வந்தது. அந்த இடத்திலிருந்து யோசேப்புக்கு அடுத்த பிரயாணம் துவங்குகிறது. நன்மை செய்ததினாலே வந்த ஒரு பாடு காரணம் சிறைச்சாலை வாழ்க்கைக்குள் கொண்டு போகப்படுகிறார். சாதாரணமாக சிறைச்சாலை என்றால் எங்களுக்கு தெரியும், தீமை செய்து தண்டனைக்குரிய ஒரு மனிதன் திருந்தும்படியாக பலவிதமான ஒரு கஷ்டத்தின் மத்தியிலே போய் அந்த கஷ்ட அனுபவப்பட்டு இந்த இடத்திலிருந்து திருந்தி போய்விடணும், இப்படிப்பட்ட காரியங்களை அனுபவிக்கணும் என்ற ஒரு இடமாக சிறைச்சாலை காணப்படுகிறது. எனவே இப்படியான ஒரு சிறைச்சாலைக்குள் யோசேப்பும் போகிறார். ஆனால் அந்த இடத்திலே கர்த்தருடைய தயவு யோசேப்போடு இருந்தபடியினால் யோசேப்புக்கு உயர்வு கிடைக்கிறது. சரியாக முப்பதாவது வயதிலே யோசேப்புக்கு சிறைச்சாலையிலே ஒரு போராட்டம் வருகிறது. சரியாக நாங்கள் பார்க்கிறோம், சிறைச்சாலைக்குள்ளும் யோசேப்பு ஆண்டவரோட ஐக்கியத்தில் இருக்கிறார். எனவே அந்த இடத்தில் இருவருடைய சொப்பனங்களுக்கு அவர் பதில் சொல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதன் பின்பதாக ரெண்டு வருடங்கள் கழித்து ராஜாவின் பார்வோனின் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்ல வாய்ப்பு தேவனாலே கொடுக்கப்படுகிறது. எனவே அந்த இடத்துக்கு போவதற்கு முன்பதாக பல காரியங்களை தாண்டி போக வேண்டிய இடம் யோசேப்புக்கு இருந்தது. தன்னுடைய சொகுசான இடத்திலிருந்து முதலாவது வெளியேற்றப்பட்டார். தன் தான் நம்பி தான் நேசித்து வாழ்ந்தவர்களாலே வேதனைக்குட்படுத்தப்பட்டார். அடுத்ததாக தான் விரும்பாத ஒரு இடம், தான் விரும்பாத காரியங்கள், எதிர்பார்க்காத துயரங்கள், கண்ணீர்கள். தகப்பன் தாயினால் நேசிக்கப்பட்ட யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறார். தகப்பன் தாய் சகோதரர்கள் உறவே இல்லாமல் தனிமையாக போகிற ஒரு இடமாக இருக்கிறது. பதினேழு வயதிலே அந்த வாலிபன் இப்படிப்பட்ட ஒரு துயரமான பாடுகள் மிக்க கஷ்டமான காலங்களுக்குள் போகிறார். முப்பது வயது வரைக்கும் அவர் இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய முப்பதாவது வயதிலே எகிப்திலே ஆண்டவராலே அவர் உயர்த்தப்படுகிறார். எகிப்துக்கு முழு எகிப்துக்கும் அதிகாரியாக உயர்த்தப்படுகிறார். எனவே அது வரைக்கும் யோசேப்புடைய வாழ்க்கையிலே மிகவும் துயரமான காரியங்கள் தான் காணப்பட்டது. இந்த காலை நேரத்திலே நான் முதலிலே சொன்னது போல உங்களுடைய வாழ்க்கையிலே துயரமான காரியங்களுக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கலாம். சில நேரங்களிலே ஆண்டவரை சார்ந்து நிற்கிற நமக்கு பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் அது வருகிறதா, அனுமதிக்கப்படுகிறதா, சகலதும் ஒரு நன்மைக்கு ஏதுவாகத்தான் இறுதியிலே முடிய போகிறது. யோசேப்பு இப்பேற்பட்ட காரியங்களுக்கு முகம் கொடுத்திருந்தாலும் வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஆதியாகமம் முப்பத்தொன்பதாவது அதிகாரத்தை நாங்கள் கடைசி வசனங்களை வாசிக்கிற நேரத்திலே கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று அநேக இடங்களிலே சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த பாடுகள் போராட்டத்தின் மத்தியிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு போதுமானவர். அவருக்கு பெரிதான ஒரு திட்டம் இருக்கிறது. இதன் மத்தியிலே நாங்கள் இறுதியாக யோசேப்புடைய வாழ்க்கையின் கதையிலே வாசிக்கிற நேரத்திலே ஆதியாகமம் நாற்பத்தைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையை தான் முக்கியமான ஒரு காரியத்தை நமக்கு கற்றுத் தருகிறது. யோசேப்பு தன் சகோதரர்களை அவர் காண்கிறார். சகோதரர்களை காண்கிற நேரத்திலே சகோதரர்கள் பயந்து போய்விட்டார்கள். யோசேப்பு தன்னை வெளிப்படுத்த நேரத்திலே, யோசேப்பை நாங்கள் இப்படி பண்ணினோமே, அவன் இப்படி ராஜாவாக இருக்கிறான், எங்களுக்கு எதுவும் நடந்துடுமோ என்று அவர்கள் பயப்படுகிற நேரத்திலே யோசேப்பு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என்னை குறித்து பயப்படாதீர்கள், வருத்தப்பட வேண்டாம், என்னிடத்தில் வாருங்கள், இது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஜீவ ரட்சணியம் செய்யும்படிக்கு தேவன் எல்லாருக்கும் முன்பதாக என்னை இந்த இடத்துக்கு அனுப்பினார் என்று.
நம்முடைய வாழ்க்கையிலையும் நாங்கள் கடந்து போகிற இந்த துயரங்களாக இருக்கலாம், நாங்கள் கடந்து போகிற இந்த பாடுகளாக இருக்கலாம். இந்த காலை நேரத்திலே தேவனுக்கு நான் விரும்பியபடி வாழ்ந்தும் நான் துயரப்படுகிறேன் என்று சொல்லி கடந்து போகிற இந்த நேரங்களாக இருக்கலாம். ஒரு நாள் அதிலே ஒரு முடிவு வரப்போகிறது. அந்த இடத்திலே நீங்கள் முதிர்ச்சியுள்ள நபராய் மாறப்போகிறீர்கள். அந்த இடத்திலே ஆண்டவர் உங்களை நடத்தி வந்த பாதையை நினைத்து நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தப் போகிறீர்கள். அந்த இடத்திலே நான் எங்களை வேதனைப்படுத்துகிற மனிதர்கள் எல்லாரையும் நாங்கள் பார்க்கிற நேரத்திலே அவர்களுக்கு எதிராளியாக நாங்கள் நிற்க மாட்டோம். அப்படிப்பட்ட சிந்தை இல்லாமல் யோசேப்பை போல ஜீவ ரட்சணியம் செய்யும்படிக்கு அவர்களை நாங்கள் மன்னிக்கிற ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு நபராக கர்த்தர் எங்கள் இருதயங்களை மாற்றுகிறவராய் இருக்கிறார். எனவே இந்த காலை நேரத்திலே இந்த பாடுகள் போராட்டங்களுக்குள் இருக்கிற எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் மேலான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இதன் முடிவு ஒரு நாள் சமீபமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் பலருடைய வாழ்க்கையை ரட்சிக்கும்படியாக, இயேசுவுக்குள் பலருடைய வாழ்க்கையை ஜீவ ரட்சணியம் செய்யும்படியாக. எனவே இப்பேற்பட்ட பாடுகள் இனி வரப்போகிற தேவனுடைய மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல. எனவே இந்த காலை நேரத்திலே தேவனுடைய பிள்ளையாகிய நீங்கள் ஏதோ ஒரு துயரத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். யோசேப்போடு இந்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.